டே டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நமிலாண்ட் தான் இன்னைக்கு போக போகிறோம். புது நாட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. இமிகிரேஷன் உள்ள தான் இருக்கோம் இப்போ. ஃபெரியை பாருங்க, நூறு பேர் போகலாமா அந்த ஃபெரியில்.
காமிச்சிட்டு போகலாம்.
நல்ல வேளை அங்கங்கே ஃபயர் பிட் வச்சுருக்காங்க, இல்லைன்னா தாங்காது. குழந்தைங்க என்னமா விளையாடுறாங்க பாருங்க, ஜாலியாக செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ நைட்டு தான் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றோம்.
காலையில் மணி ஏழரை ஆயிடுச்சு. இன்னும் பொழுதும் விடியலை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, காலையில் ஒரு காஃபி குடிப்போம் அப்படின்ட்டு வந்தோம். Okay, thank you. Coffee வாங்கியாச்சு. இப்போ தான் காஃபி வாங்கிட்டு அப்படியே கிளம்புறோம். ஓகே, ரூம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கழிச்சிட்டு பொழுது விடியட்டும், அதுக்கப்புறம் அப்படியே கிளம்புவோம். இன்றைக்கி வந்து நமி ஐலாண்ட் போகணும். டே டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமி ஐலாண்ட் பார்த்துட்டு அப்படியே ஹனாக்கால் வில்லேஜ் பார்த்துட்டு அப்படியே வரலான்னு ஒரு பிளானு.
ஸோ அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக ஒன்று ஒரு நாள் தான் வந்து நம்ம ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். ஸோ செகண்ட் டேவையும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு நமி ஐலாண்ட் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. ஓகே, இப்போ ஒரு மணிக்கு மேலே தான் வருவாங்களாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு, அதை மாற்றிப்போம். உள்ளே ஹோட்டல்லேயே வந்து மணி எக்ஸ்சேஞ்சரும் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து ஓபாஸ் கார்டு வந்து ரினியூவல் பண்ணணுமா இல்லை கேஷாக எடுக்கணுமா? Okay, get cash. அதுக்கப்புறம் கரன்சி ரேட் எல்லாமே இதாகுது. எஸ்ஜிடி இன்னைக்கு ரேட்டு வந்து one zero two nine point six five. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே விட்ரா பண்ணிடுவோம். ஓகே, ஒரு ஒன் ஃபிஃப்டி டாலர் வந்து விட்ரா பண்ணியாச்சு. இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் இதுதான். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே, டே டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிட்டி ஹால் ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கோம். நம்ம இன்றைக்கி என்ன பிளான்னா சிட்டி ஹால் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ஹோகி ஸ்டேஷன் வரையும் போக போகிறோம். ஹோகி ஸ்டேஷனில் இறங்கி இன்னொரு ட்ரெயின் மாறுற மாதிரி இருக்கும். ஹோகி ஸ்டேஷன்லேருந்து ஜாம்கக் ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனில் இறங்கி அதுக்கப்புறம் நம்ம நமி ஐலாண்ட் போக போகிறோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாக்கு தான் city hall station. So city hall station உள்ளே வந்தாச்சு. உள்ளே ஒருத்தவங்க கிட்ட வழி கேட்டோம். ஏன்னா உள்ள சப்வே நிறையா இருந்துச்சு, எந்த எக்ஸிட் எங்களுக்கு தெரியல. இவர்கிட்ட வழி கேட்டோம். அவர் அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக ஆப்போசிட் சைடில் போயிட்டு இருந்தார். இவர்கிட்ட கேட்டோன்னா அப்படியே கொண்டு வந்து அந்த வழிகிட்டே வந்து காட்டுறாரு பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல, செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க அங்கே. சிட்டி ஹால் ஸ்டேஷனில் நம்ம போக வேண்டியது லைன் ஒன்று. லைன் ஒன்றில் டார்க் ப்ளூ உள்ளே வந்தாச்சுங்க. ஓகே, வந்தாச்சுங்க. டேப் பண்ணிட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதுதான். இங்கே டேப் பண்ணும்போது எவ்வளோ எடுக்குதுன்னா ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த ஓன் மாதிரி எடுக்குது நம்ம எங்கே இறங்கினாலும். ஓகே, சிட்டி ஹால் ஸ்டேஷன் வந்துச்சு, ட்ரெயினும் வந்துருச்சு. ஓகே, நம்ம ஏறிட்டு நேராக போய் ஹோகி ஸ்டேஷனில் வந்து இறங்கணும். கடுமையான ஸ்னோங்க பாருங்கள், மழை மாதிரியே அப்படியே போயுது. ஓகே, வந்தாச்சு. எங்கே ரீச் ஆச்சுன்னா ஹோகி ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ ஹோகி ஸ்டேஷன்லேருந்து நம்ம இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி அங்கேருந்து அதுக்கப்புறம் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ எம்ஆர்டியில் வரும்போதே ஒருத்தவங்க கிட்ட வழி கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து நம்ம இங்கே இறங்குனதுலேருந்து ஒரு அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ட்ரெயின் அங்கே இருக்கான். அந்த ட்ரெயின் நம்ம மிஸ் பண்ணோம்னா அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சியான். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம கார்டில், நம்ம டிமணி கார்டில் வந்து மூவாயிரத்துக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஒரு பத்தாயிரம் ஊனு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோ. ஓகே, பத்தாயிரம் ஊனு இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கார்டில் வந்து ரீசார்ஜ் ஆயிரும். ஸோ இப்போ நமக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது இருக்குது. ஸோ ஐடிஎக்ஸ் ட்ரெயின் பிடிக்க போகிறோம். அது கொஞ்சம் ஒரு அஞ்சு வழி ஆறு வழி அந்த மாதிரி வந்து கட் பண்ணோம். ஸோ இவங்ககிட்ட தான் வழி கேட்டோம். இவங்க தான் இப்போ நம்ம கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம இங்கேருந்து கீழே இறங்கி திருப்பி அடுத்த பக்கம் அந்த பக்கத்தில் வந்து நம்ம ட்ரெயின் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குங்கிறதுனால இவங்க வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. நாங்களும் அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணியே போயிட்டே இருக்கோம். அப்போ இவங்களை விட்டாலும் எங்களுக்கு வழி தெரியாது எப்படி போகிறதுன்ட்டு. நல்ல வேளை இவங்க தான் வாங்க இங்கே என்ன ஃபாலோ பண்ணுங்க, நாங்கள் அப்படியே நாங்களும் அந்த பக்கம் தான் போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அப்படியே அவங்களையே நாங்களும் ஃபாலோ பண்ணி ஓடிட்டே இருக்கோம். என்ன பண்ணுறாங்க, ரீசார்ஜ் பண்ணுறாங்க பாருங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீசார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பக்கத்தில் வந்து கார்டை வந்து பேங்க் கார்டையும் அதாவது வந்து பக்கத்தில் வந்து டிமணி கார்டையும் வச்சு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஓடுறாங்க பாருங்க. சரி, நேராக ஒரு வழியாக வந்தாச்சுங்க, ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஆனால் இப்போ ட்ரெயின் இன்னும் போகலை, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஓகே, ட்ரெயினில் ஏறியாச்சுங்க. ஒரு முப்பது நிமிஷம் ட்ராவல் ஆச்சு. இப்போ நம்ம இடம் வரப்போகுது. அவங்களுக்கு அப்படியே ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஓகே, வந்து இறங்கியாச்சு. ஸோ இங்கேருந்து திருப்பி நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியாது. கீழே போயிட்டு மேப் போட்டு அப்படியே நம்ம அப்படியே கிளம்புவோம்.
ஓகே, மேப் போட்டால் இந்த வழி தான் காட்டுது. அப்படியே நடந்து போயிட்டுருப்போம். ஓகே, சரியான பனிங்க. இங்கே பாருங்கள், இது காரு இது எல்லாமே வந்து அப்படியே சுத்தமாக வெளில வெள்ளேன்னு இருக்குது பாருங்கள். மழை மாதிரி பொஞ்சிட்டு இருக்கு. நான் பக்கத்தில் இப்போ தான் குடை வாங்கணும். அந்த கடையில் ஜி டுவெண்ட்டி செவன் குடை ஒன்று கடை ஒன்று இருந்துச்சு. ஸோ அதுலேயே போயிட்டு ஆளுக்கு ஒரு குடை ஒன்று வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ நடக்க முடியல, வந்து பனி வந்து கண்ணில் குத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆளுக்கு ஒரு குடையை ஒன்று வாங்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே போயிட்டுருக்கோம் அந்த இது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்த வழி தப்பான வழி, திருப்பி பின்னாடியே நடந்து போயிட்டுருக்கோம். என்னன்னு தெரிலங்க. திருப்பி இப்போ மேப்பை எடுத்து செக் பண்ணி பார்த்தா நாங்கள் இறங்கின இடம் தப்பான இடம். ஆக்சுவலாக இந்த எம்ஆர்டி ஸ்டேஷனில் நான் இறங்கியிருக்கக்கூடாது. இது இது வந்து நான் பார்த்த அந்த வெப்சைட்டை தப்பாக காட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது நாங்கள் இறங்கின அதே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அட இன்னொரு முப்பது நிமிஷம் ட்ராவல் பண்ணி அங்கே போனோம். திருப்பி அதே ஸ்டேஷனில் அப்படியே எம்ஆர்டி ஏறி நேராக அதில் அப்படியே போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு டே வந்து இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. பை ரைட் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா, அங்கே ஹோகி ஸ்டேஷனில் ஏறினோம்ல, அங்கேருந்து அறுபது நிமிஷம் கேப்யாங்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கே இறங்கி அங்கேருந்து உள்ள ஃபெரி பிடிச்சி தான் நமி ஐலாண்ட் போயிருக்கணும். பட் நமக்கு தெரியல, நம்ம வந்து தப்பாக வழி பார்த்ததுனால இடையில உள்ள ஸ்டேஷன்லேயே இறங்கி அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் சுற்றிட்டு திருப்பி அதே ஸ்டேஷனில் பிடிச்சி இப்போ திருப்பி கேப்யாங் நோக்கி போயிட்டுருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா வியூலாம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக மரம் செடி எல்லாமே ஃபுல்லாக பண்ணி அப்படியே படர்ந்துருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக எல்லாமே வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது அப்படியே. ஆனால் நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. வந்து சேர்ந்தாச்சுங்க, ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம வந்து ஃபெரி பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பஸ்ஸு பிடிக்கணும். ஸோ அந்த ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. அங்கே செக் பண்ணி பார்த்தா அங்கே இது வச்சுருக்காங்க, எத்தனை மணிக்கு டைமிங் இதெல்லாமே வச்சுருக்காங்க. நமக்கு பிடிக்க வேண்டிய பஸ் வந்து ten dash ten dash four. So அதோட டைமிங் எல்லாமே வந்து அங்கே இதில் இருக்குது. ஸோ எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஒரு பஸ்ஸு ஷட்டில் மாதிரின்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம ஐலாண்டில் கொண்டு விட்டுருவாங்க. ஸோ பாருங்களேன், எவ்வளோ ரோடு ஃபுல்லாக எல்லாமே வந்து ஒரே பனியாக அப்படியே இருக்குது பாருங்கள். பஸ்ஸு பிடிச்சாச்சுங்க. பஸ் பிடிச்சி அங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலு ட்ராவல் வந்து அந்த நமி ஐலாண்டு என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. இனிமேல் உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. மணி ஆல்மோஸ்ட் வந்து ஒன்று இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. ஹாஃப் டே வந்து இங்கேயே சுற்றியாச்சு. ஆக்சுவலாக காலைல ஒம்பது மணிக்கு நம்ம கிளம்புனோம். இங்கே வரத்துக்கு மதியம் ஒன்றரை மணி ஆயிடுச்சு.
ஓகே, இன்னும் தான் நமக்கு ஒரு ஹாஃப் டே இருக்குல்ல, போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நமி ஐலாண்ட் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம். நல்ல கூட்டம் தான், நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நல்லா ஸ்னோ தான் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சும்மா நடக்கிறது ரொம்ப கஷ்டம். கொடை இருந்துச்சுன்னா ஓகே, இப்படி இல்லைன்னா வந்து நேராக வந்து கண்ணில் குத்துற மாதிரி இருக்குது. நாம் போகிற இடத்த வந்து ஒரு குட்டி நாடுன்னு கூட சொல்லலாங்க, நாமினாரா ரிபப்ளிக். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ உள்ளே என்ட்ரு ஆகணும்னா நம்ம வீசா எடுத்தாகணும். வீசானா ஒன்றும் இல்லைங்க, நம்ம என்ட்ரி டிக்கெட் தான், அதுவே ஒரு வீசாவாக அங்கே இருக்குது. ட்ரிப் டாட் காம் வழியாக நாங்கள் வந்து ரெண்டு பேருமே டிக்கெட்டை புக் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே என்ட்ரு ஆக வேண்டியதுதான். இமிக்ரேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக உள்ள பாஸ்போர்ட் எதுவுமே காட்ட வேண்டியதில்லை. நம்ம புக் பண்ணதில் வந்து கியூஆர் கோட் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நேராக உள்ளே வந்துடலாம். டிக்கெட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ஓனு. ஆக்சுவலாக நம்ம ஆன்லைன்லேயே செக் பண்ணலாம், கேலுக்குள்ளே செக் பண்ணலாம், ட்ரிப் டாட் காம் செக் பண்ணலாம், எதில் சீப்பாக இருக்கோ நம்ம அதிலே புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபெரியில் தான் நம்ம இப்போ வந்து ஐலாண்டுக்குள்ளே போகணும். ஃபெரி வந்து காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். எட்டு டு ஒம்பது வந்து எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸுக்கு ஒரு ஃபெரி. அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எவ்ரி பத் பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒவ்வொரு ஃபெரி. அன்டில் வந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ரிட்டர்ன் வரதா இருந்தாலும் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு ஃபெரி வருது. நம்ம ஆல்மோஸ்ட் உள்ளே வந்தாச்சு, ஃபெரிக்குள்ளே போகிறோம். ஃபெரி பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸோட ஃப்ளாக்லாம் இருக்குது. நாங்களும் அப்படியே பார்த்தோம். இந்தியன் ஃப்ளாகு, சிங்கப்பூர் ஃப்ளாகு, எல்லா ஃப்ளாகுமே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் உள்ளே வந்தாச்சு. உள்ள ஃபெரியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு பேர் போகலாமா, அவ்வளோ பெரிய ஒரு ஃபெரி. இங்கேருந்து நமி ஐலாண்டுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிட்டு அங்கே ரீச் ஆயிரும். ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். இங்கேருந்து நம்ம அங்கேருந்து பார்த்தோம்னா கூட நம்ம நமி ஐலாண்ட் தெரியும். இந்த நமித்தி வந்து இயற்கையாகவே வந்தது இல்லைங்க. இது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பக்கத்தில் வந்து ஒரு டேம் கட்டியிருக்காங்க. அந்த டேம் கட்டினதுனால மழை வந்து வெள்ளத்தில் மூழ்கி அங்கங்கே அப்படியே மழையெல்லாம் ஒரு சின்ன சின்ன தீவா அப்படியே மாறிடுச்சு. இந்த நமித்தியோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு இராணுவ வீரர் ஜேசன் டைனஸ்டி, அவர் வந்து தேச துரோக வழக்குக்காக குற்றம் சுமத்தப்பட்டு அவருக்கு மரண தண்டனையும் வந்து விதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் அதை வந்து நீதிமன்றம் விசாரித்து அவர் நிரபாதி நிரபராதின்னு தீர்ப்பு வழங்குனுச்சு. அதுக்காக அவரோட நினைவாக வந்து இந்த தீவுல ஒரு நினைவு சின்னம் கூட வச்சுருக்காங்க. இங்கே ஃபயர் ஃபிட் இருக்குது. ஸோ இங்கே அப்படியே கொஞ்ச நேரம் வார்ம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போவோம். இங்கே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமினாரா ரிபப்ளிக்குன்னு ஓன் போஸ்ட் ஆஃபீஸ் இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம லெட்ரு போட்டால் நம்ம ஊருக்கு கிடைக்கும். இதுதாங்க அந்த போஸ்ட் ஆஃபீஸு. நம்ம இங்கேயே வந்து போஸ்டல் கார்டு வாங்கிக்கலாம். போஸ்டல் கார்டில் வந்து ரெண்டு ஸ்டாம்ப் ஒட்டுற மாதிரி இருக்கும். போஸ்டல் கார்டில் வந்து அட்ரஸ் வந்து கண்ட்ரி நேம் மட்டும் இங்கிலீஷ் எழுதிட்டு மித்ததை வந்து நம்ம லோக்கல் லாங்குவேஜ் எழுதிக்கலாம். அந்த போஸ்டல் கார்டை போட்டதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே வந்து ரீச் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டாம்ப் இதுதான் பாருங்கள். ஒவ்வொரு சீசனுக்கும் உள்ள ஸ்டாம்போட டிசைனு. ஸோ ஒரு ஸ்டாம்போட ரேட்டு வந்து அறநூறு ஓனு, ரெண்டு ஸ்டாம்பு வந்து ஆயிரத்தி இரநூறு ஓனு.
இங்கே இன்ஃபர்மேஷன் சென்டர் கூட இருக்குங்க. அங்கே உள்ளே போனால் உள்ள மேப்பு, ப்ரௌச்சரு, அந்த ஐலாண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்க வந்து மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுவாங்க. ஸோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அங்கே இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து ஒரு மார்ட் இருக்குது, மினி மார்ட் இருக்குது. அதுக்கு பக்க பக்கத்தில் வந்து ஒரு காஃபி ஷாப் இருக்குது. ஸோ நம்ம இங்கே ஏதாவது ஹாட் ட்ரிங்க்ஸ் எதுவும் இருக்கான்னு உள்ளே பார்ப்போம். அந்த காஃபி ஷாப் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், உள்ளே செக் பண்ணி பார்ப்போம் என்னன்ட்டு. இங்கே உள்ள ஹாட் ட்ரிங்க்ஸ்லாம் இல்லைங்க, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் தான் இருக்குது போல். ஸோ வேறு வழியில் நம்ம பக்கத்தில் போய் அங்கே காஃபி ஷாப்லேயே போயிட்டு நம்ம அங்கே காஃபி குடிப்போம்.
சாப்பாடு காஃபி இதுதான்.
ஒரு வழியாக காஃபி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த குளிருக்கு வந்து காஃபி தான் குடிக்க முடியும். ஓகே, பார்ப்போம் எப்படி இருக்கு என்னன்ட்டு பார்ப்போம். நல்லா தாங்க இருக்குது.
ஓகே,
ஒரு வழியாக போய் பார்ப்போம் உள்ளே என்ன என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடலாம் ஐலாண்டே. இந்த உள்ள இன்ஃபர்மேஷன் போர்டு இருக்குது, போய் செக் பண்ணி பார்ப்போம் என்னென்னு. இந்த மேப் ஃபுல்லாகவே இருக்குது.
எப்படி போகிறது எப்படி வர்றது அப்படின்ட்டு
இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் என்னென்ன இருக்குது எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸு, அப்புறம் வேறு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டிருக்காங்க.
என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்னு தனித்தனியாக போட்டிருக்காங்க.
இதோ சேரிட்டி ட்ரெயினோட டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க, அங்கே போகலாம், போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே என்னென்னத்துக்கான டிக்கெட் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா சேரிட்டி ட்ரெயினுக்கும் ஸ்டோரி டூர் பஸ்க்கும் வாங்கலாம்.
அந்த டூர் பஸ்ஸே இருக்குது.
ஸ்டோரி டூர் பஸ் வந்து எட்டாயிரம் ஓன்னு, சேரிட்டி ட்ரெயின் வந்து அதே நாலாயிரம் ஓன்னு. ஸ்டோரி டூர் பஸ் வந்து ஒரு இருபது நிமிஷம், இது வந்து ஒரு நாலாயிரம் ஓன் டிக்கெட்டு.
சேரிட்டி ட்ரெயின்,
இதுவும் வந்து ஒரு இருபது நிமிஷம் தான் நினைக்கிறேன்.
சேரிட்டி ட்ரெயின் இது
இந்த ஐலாண்டை சுற்றி அப்படியே இந்த ட்ரெயின்லேயே சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
இது வந்து
அது மட்டும் இல்லாமல் இங்கே நமக்கு வந்து பைசைக்கிள் ஆப்ஷனும் இருக்குது. பட் இப்போ இதுனால ஸ்னோனால நம்ம யூஸ் பண்ண முடியாது.
ஓகே, அப்படியே உள்ளே போகலாமா?
இந்த கிடக்கு பாருங்கள் பைசைக்கிள்.
சைக்கிள் கூட இருக்குது. ஆனால் இப்போ வந்து சைக்கிள் போக முடியாது.
இந்த பைசைக்கிள் எல்லாம் நம்ம நடக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. கண்டிப்பாக இதை வச்சுட்டு ஓட்ட முடியாது. இப்போ அந்த குழந்தைங்கள்லாம் செம்ம ஜாலியாக விளாட்றாங்க இந்த பனியில். சான்ஸே இல்லை. நாமளும் கொஞ்ச நேரம் விளையாடுவோம் அப்படியே. இந்த ஐலாண்டு வந்து வின்டர் சீசனில் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இடமா இருக்குது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமி ஐலாண்டை வந்து ரொமான்டிக் ஐலாண்ட் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இங்கே கொரியன் சீரியஸ்லாம் கூட எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து first Korean series Winter Sonata அப்படிங்கிற ஒரு கொரியன் சீரியஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸ் ஆனுச்சு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் எல்லாமே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்துட்டோம். அந்த என்ட்ரிக்கு அப்புறம் திருப்பி நம்ம வந்து இந்த பக்கம் அப்படியே வந்த வழியிலே அப்படியே டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, இந்த இப்போ போயிட்டுருக்கோம்ல, இந்த இடத்துல தான் வந்து ஒரு சீரீஸ் எடுத்திருக்காங்க, கொரியன் சீரீஸ். அந்த இடத்துல கூட அந்த கொரியன் சீரீஸ் எடுத்ததுக்கான ஒரு இது கூட ஃபோட்டோ கூட வச்சுருக்காங்க. பாருங்களேன், இப்போ காட்டுறேன்.
என்னடா அப்படி கருப்பா இருக்கு?
சேரிட்டி ட்ரெயின், டூர் பஸ்ஸு, அதை மாதிரி இன்னொன்று என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிப் ஃபயர் இருக்குது. அதுக்கு நாங்கள் போகல, அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சு. அப்படியே உள்ளே போயிட்டு எல்லா இடத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கவர் பண்ணிட்டு வருவோம். ஆல்ரெடி ஸ்வெட்டர் போட்டிருக்கோம், பட் ஆனால் குளிர் தாங்கவே இல்லைங்க. அப்பா செம்ம குளிராக இருக்குது, கையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடுச்சு அப்படியே. சரி போய் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அங்கங்கே வந்து ஃபயர் பிட் வச்சுருக்காங்க.
அழகா இருக்கு இது ஒரு கவர்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தான் வந்து இந்த ட்ரெயின் நம்ம அங்கே சொன்னோம்ல, அந்த செரி ட்ரெயின், அதுதான் இப்படியே இந்த வழியாக தான் அப்படியே சுற்றி போகும். அப்படியே இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த சேர் எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபயர் பிட் இருக்குது. நம்ம சுத்தாலி அப்படியே கொஞ்ச நாளைக்கு கையெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டு போகலாம்.
பா, குளிரை கண்ட்ரோலே பண்ண முடியலப்பா.
இந்த ஃபயர் பிட் இல்லைனாலுமே ரொம்ப கஷ்டம்தாங்க. இந்த குளிருக்கு வந்து அந்த இடத்துல போய் நிற்கிறதுக்கே ரொம்ப அப்படியே கத்த கத கத கதன்னு இருந்துச்சு.
இதெல்லாம் கொஞ்சம்.
ஓகே, இங்கே இருக்க நமி ஐலாண்டில் இருக்க ஒரு அயானிக் லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே அப்படியே நின்றுட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்க, அப்படியே சொன்னல ரொமான்டிக் ஐலாண்டுன்னு. அப்படியே அந்த பக்கம் போனால் அங்கே வந்து அந்த பனிசறுக்கு விளையாட்டு நடந்துட்டு இருக்குங்க. என்ட்ரி ஃபீஸ் வந்து இது கிடையாது, ஃப்ரீ. அதனால நிறைய பேர் வந்து இந்த இதில் வந்து அந்த சறுக்கு விளையாட்டில் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படியே போய் பார்ப்போம். எப்படின்னா அது க்யூவில் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த க்யூவில் நின்றுட்டு அப்படியே ஒவ்வொருத்தவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்டேருந்து அந்த இதை வா டயரை வாங்கிட்டு போயிட்டு திருப்பி மேலேருந்து நம்ம வர மாதிரி இருக்கும். கூட்டம் நிறையா தான் இருக்குது. ஏன்னா இது வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. பாருங்க, நானும் அப்படியே அதில் தான் போயிட்டு வந்தேன் ஒரு ரவுண்டு.
어? 어? 어, 그, 이,
ஓகே, ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சுங்க. நல்ல செம enjoyment.
어,
Oh, okay.
Wow, you you from?
my, my granddaughter.
West Bengal.
Oh, grandfather
Oh,
어, 그래서 here, uh, Mangalam Elementary School, eleven old year.
from Kolkata.
oh,
음, here.
oh,
Mangalam Elementary, <laughs> my granddaughter.
Oh, granddaughter.
oh,
어, 음, 망가, 방가, West Bengal.
She's in uh, West Bengal. Oh, have you been in India before?
oh.
어, 아, 콜카타.
Calcutta.
Oh,
어, 에, 에, 어, 콜카타 airport nearby.
okay.
Oh, Kolkata.
어, <laughs>
You, you, you go before India?
어?
Have you go before India?
You, you,
You, you, you, you. Now, my, 아,
mm, you go before India.
oh, first, uh, uh, twenty, uh, twenty, twenty, uh, twenty-three year old year.
Oh,
어, <laughs> nice to meet you.
Oh, okay. <laughs> All right, nice to meet you.
Okay.
பாருங்களேன், ஸ்னோ வந்து போக அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் உள்ளே வரும்போது கம்மியாக தான் இருந்துச்சு. போக போக செம்ம இது, நடக்கவே முடியல, உள்ளே போகவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நாங்கள் உள்ளே அங்கே வெயிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அங்கேருந்து நடக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, அங்கே ஆஸ்டிக் கோழி இருக்குன்னாங்க, நாங்கள் அங்கே தான் வந்துட்டோம். பாருங்க, நிறைய பேர் அது இது கூட வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டுலாம் இருக்காங்க. ஒரு நாலஞ்சு இது இருக்குது. செம்மையாக இருக்குது இது பண்ணுறதுக்கு, பார்க்குறதுக்கு. ஒரு வழியாக நாமி ஐலாண்டை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ திருப்பி நம்ம போயிட்டுருக்கோம். ரிட்டன் வந்தாச்சு. இங்கேயும் சரியான ஸ்னோவாக தான் இருக்குது. மத்தியானத்துலேருந்து அங்கேருந்து எதுவுமே சாப்பிடலையா, ஸோ ஒரு மாதிரி இதாக இருக்குது. போயிட்டு ஏதாவது அங்கே பார்த்து ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக கிளம்புவோம். அடுத்த பிளான் வந்து நம்ம போட்ட பிளான் வந்து இன்றைக்கி வந்து இது ஹனோக் வில்லேஜ் போகலான்னு பார்த்தோம். பட் ஆனால் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணலான்னு போயிட்டு அங்கே டிசைட் பண்ணோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, அந்த சோன்ஷன் ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இப்போ சிட்டி ஹால் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே நடந்து வந்துட்டுருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் கூட சொல்லலாம். இது வந்து ஒரு ஐஸ் ஃபெஸ்டிவல்னு இங்கே வின்டர் சீசனில் வந்து இங்கே நடக்கும். எப்படின்னா, அந்த பனிக்குள்ளே வந்து மீன் இருக்கும், அது போய் அந்த மீன் பிடிக்கிறது தான் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இந்த இதுக்கு போகலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். பட் டைம் இல்லாததுனால இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். நம்ம இப்போ பார்க்குறது தான் வந்து சோலில் உள்ள ஒரு ஃபினான்சியல் சென்டர். அதில் பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா கொடி இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் கொடி இருக்குங்க. ஆக்சுவலாக என்ன தெரில, யாரோ வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து இங்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து சிங்கப்பூர் கொடி இருக்கு.
இது நம்ம கொடி இருக்கு மலேசியா. நம்ம கொடி இருக்கு பிரேசில். எதுல படிக்கிற?
இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா அந்த சன்ஷான் ஸ்ட்ரீமோட என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி போக வேண்டிய பிளான் அப்படியே எல்லாமே சொதப்பலாச்சு. அந்த ஹனாய் வில்லேஜ் போகலாம், ஈவினிங் சீக்கிரம் வந்தான்னு பார்த்தோம். பட் போக முடியல. எனிவே இதுவுமே வந்து ஒரு அட்ராக்டிவ் பிளேஸாக தான் இங்கே இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணியிருக்கோம். நைட்டு லைட்டிங்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. ஃப்ரண்ட்லேயே ஒரு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஃபால்ஸ் வழியாக இது ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீம் எவ்வளோ தூரம்னா ஒரு பத்து பதினோரு கிலோமீட்டர். இந்த பத்து கிலோமீட்டருமே வந்து அந்த ஸ்ட்ரீம் ஃபுல்லாக எல்லாமே வந்து அந்த லைட்டிங்கில் வச்சுருப்பாங்கன்னு நான் பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போது பார்த்தேன். ஸோ பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே லைட்டிங்கில் தான் இருக்குது.
இந்த லைட்டிங்லாம் ஏதோ ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி தாங்க இருக்கு பார்த்தீங்கன்னா. ஆக்சுவலாக எனக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இதை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல அந்த பேலஸ், அந்த பேலஸில் இருந்தாங்கல்ல அவங்கள மாதிரியே அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ப்ளூ கலர்லையும் பின்னாடி வந்து ரெட் கலர்லையும் இருந்துச்சு. ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாரையோ உட்கார வச்சு, மேபி ராஜாவாக இருக்கலாம், அவங்கள உட்கார வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது இந்த படம். அப்படியே பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காவலாளி வர மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு பின்னாடி குதிரையில் ஒருத்தர் வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு விளையாட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. இதையும் பாருங்க, எல்லாமே வந்து ஒரு விளையாட்டை தான் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து டான்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே லேசர் லைட்லேயே வந்துட்டு ஃபுல்லாக மீன் போகிற மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் தூரத்துக்கு வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நேச்சுரலாக மீன் போகிற மாதிரியே இருந்துச்சு. இந்த லைட்டிங் ஷோ பார்த்தீங்கன்னா இது வந்து மியூசிக் அந்த மாதிரி இசை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. அடுத்து இதை பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து குதிரை தான் நினைக்கிறேன். இது குதிரையா? ஆமாம், குதிரையில முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி ராஜாவை தூக்கிட்டு வர மாதிரி ஒரு இது இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா என்னன்னா இது வந்து ஏதோ சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை பார்த்துருக்காங்க. அடுத்தது வந்து இது ஃபுட்டை பற்றி இது பண்ணியிருக்காங்க, ஃபுட் ஸ்டோர் எப்படி இருக்கும்ட்டு.
எங்கண்ணா?
ஸோ ஒரு வழியாக இந்த ஸ்கீம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சுங்க. ஆக்சுவலாக எங்களால் பத்து கிலோமீட்டர் நம்ம போகல, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போனோம். போயிட்டு அப்படியே அங்கேயே அப்படியே கட் பண்ணிட்டோம். இப்போ எங்கே வந்துட்டு இருக்கோம்னா சாப்பிடலான்ட்டு வந்திருக்கோம்.
இன்னைக்கு நைட்டு டின்னர் இதுதான். ரெண்டு நாளாக காலைல ப்ரெட்டு, மத்தியானம் ஒரு சோளம், இப்போ நைட்டு தான் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றோம். சாப்பாடு ஆனால் நல்லா காரம். இந்த குளிருக்கு அதுக்கும் இந்த காரம் நல்லா செம்மையாக இதாக. டின்னர் இங்கேயே முடிச்சாச்சு. ஆக்சுவலாக ரூம் போயிட்டு இருந்தோம், இடையில பார்த்தோம், சரி அப்படியே இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பியாச்சு. இங்கேருந்து ரூமு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாக்கு தான். காலையிலேயே இப்போ பார்த்துருப்பீங்க சிட்டி கால் ஸ்டேஷனுக்கும் ரூமுக்கும் எவ்வளோ தூரம் நடந்ததுன்னு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாக்கு தான். அப்படியே போயிடலாம். இப்படி திருப்பி போகும்போது எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அதே மியாங்டெட் ஸ்ட்ரீட் வழியாக தான் போகணும். நம்ம இப்போ வாட்டி வந்து அந்த பக்கத்தால் வந்தோம், இப்போ வந்து பின் பக்கத்தால் போயிட்டுருக்கோம். இப்போ ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஓகேங்க, டே டூ இதோட முடிச்சுக்குவோம். இன்னைக்கு காலையிலே கிளம்பி நமி ஐலாண்ட் போனோம். பட் அங்கே தப்பாக போனதுனால கொஞ்சம் டிலே ஆகி ஒரு அங்கே ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் அங்கே ஸ்பெண்ட் மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம போட்ட பிளான் வந்து ஹனாக் வில்லேஜ் போகணும்னா வந்து பார்க்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணோம்னா அந்த ஸ்டீம் போய் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு டே டூ வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. திருப்பி நாளைக்கு டே த்ரீ எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்னா அந்த South Korea North Korea border அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானு. பார்க்கலாம், போயிட்டு ரூமுக்கு போயிட்டு என்னென்னு பார்ப்போம். ஸ்டே டியூனாக இருங்க. நாளைக்கு டே த்ரீயோட வீடியோ அடுத்து நான் கண்டினியூஸாக போடுறேன்.